அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் உடனடியா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பு முனையையும் ஏற்படுத்தும். உங்க பிரச்சனைகளை தீர்க்க இந்த பரிகாரம் நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் உபயோகமா இருக்கும். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்ப டஃப்பாவே போயிருக்கும். அந்த நிலை மாறணும். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பு மிகுந்த ஆண்டா இருக்கணும். கூடவே வரக்கூடிய ஆண்டுகளும் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா மாற்றம் சிறப்பாகவே இருக்கும். இந்த பரிகாரம் பண்றதுக்கு நீங்க கோவிலுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டிலிருந்தே பண்ணலாம். உலகெங்கும் நீங்க எங்க இருந்தாலும் சரி, நீங்க பேச்சுலரா இருக்கீங்க, ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்கன்னா கூட அங்கிருந்தே பண்ணலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முதல்ல மூன்று ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கங்க. முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிட்டு ஆண்களா இருந்தா உங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. பெண்களா இருந்தா தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், மூன்று குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கும் போது உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகணும்னு மனதார வேண்டிக்கோங்க. துலாம் ராசி அன்பர்கள் பினான்சியல் வைஸ் பண ரீதியா நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. பினான்சியல் வைஸ் ப்ராப்ளம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு, பண வருத்தத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. கொடுத்த பணம் சரியா வந்திருக்காது. அதே மாதிரி உங்களால ப்ராப்பரா இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்படுவீங்க. மனசளவுல பினான்ஸ்னால நிறைய கஷ்டப்பட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில பணம் நம்மளை ஆட்டுவிக்குமா அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் பணம் தான் உங்களை ஆட்டுவிக்குதுங்கிறத இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உணர்ந்திருப்பீங்க. உங்களை சுத்தி உள்ள சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, குடும்ப நண்பர்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே பணத்துக்காக மட்டும்தான் உங்ககிட்ட பழகுவாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் உங்க போன்ல காலே வருமே தவிர உங்க போனுக்கு நார்மல் கால்ங்கிறது எந்தவித உள்நோக்கமும் இல்லாம நீங்க சாப்பிட்டீங்களா, வண்டியில பெட்ரோல் இருக்கா, ப்ராப்பரா இருக்கீங்களா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. காரணம், துலாம் ராசிங்கிறது சாப்பாட்டுல இருக்க கருவேப்பிலை மாதிரி தான். தேவைப்படும் போது பயன்படுத்திப்பாங்க, சாப்பிடும் போது தூக்கி போடுற மாதிரி தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. காரணம், நீங்க இல்லைன்னா எங்கேயுமே சந்தோஷம் கிடையாது. நீங்க இருந்தாதான் எல்லாருக்குமே நிம்மதி. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது ஃபர்ஸ்ட் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகணும் அப்படின்னு உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைங்க. எப்படியும் ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம்குள்ளேயே நீங்க வேண்டுன வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறிடும். நீங்க வேண்டுதல் நிறைவேறிய பின் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க எந்த குலதெய்வத்தை நினைச்சு வேண்டுனீங்களோ அந்த குலதெய்வ கோவிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு உண்டியல்ல செலுத்திட்டு வந்துடணும். இந்த பரிகாரத்துக்கு ஒரு ரூபாய் நாணயம் தான் பயன்படுத்தணுமானா கிடையாது. அது பதினோரு ரூபாயா இருக்கலாம், நூத்தி ஒரு ரூபாயா இருக்கலாம், ஆயிரத்தி ஒரு ரூபாய், பத்தாயிரத்தி ஒரு ரூபாய், லட்சத்து ஒரு ரூபாய் கூட இருக்கலாம். அது உங்க விருப்பம். பணம் முக்கியம் கிடையாது. எந்த அளவுக்கு முழு மனதோட நீங்க இறை நம்பிக்கையோட கடவுளை நம்பி பிரார்த்தனை பண்றீங்களோ அதுதான் முக்கியமே தவிர பணம் முக்கியம் கிடையாது. இந்த முதல் ஒரு ரூபாய் நாணயம் எப்போ இந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னா தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமி அன்னைக்கு பண்ணணும். இந்த பரிகாரத்தை வளர்பிறையில செய்யறது அவ்வளவு சிறப்பா இருக்காது. தேய்பிறையில பஞ்சமி அன்னைக்கு முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். அடுத்து இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இது எதுக்காகன்னா பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள் அடுத்தவங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காகவும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்காகவும் ரொம்ப போராடுவாங்களே தவிர தன்னுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தனக்குன்னு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. தனக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கு, இல்ல ஸ்கின் ப்ராப்ளம் ஏன் வருது, ஹார்ட் சம்பந்தமான ப்ராப்ளம் ஏன் வருது, அதிகமாக உடல் உபாதைகள் ஏன் வருது அப்படின்னு பெருசாக யோசிக்க மாட்டாங்க. உடல் உபாதை வருதுன்னு தெரியும், நிறைய மாத்திரை போடுவாங்க, சிரப் குடிப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு அவங்க கேஷுவலாக வேலைக்கு போவாங்க. அவங்க வாழ்க்கை ஓட்டம் நிற்கக்கூடாது, லீவ் போடக்கூடாது. ஆனால் தன்னை பற்றிய கவலையும் சிந்தனையும் இருக்கணும்னு எல்லாரும் நினைப்பாங்க இல்லையா? ஆனா இவங்களுக்கு இருக்காது. ஹெல்த்தியா இருக்கணும், ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது, முக்கியமா மனசளவுல தைரியம்ங்கிறது செல்ஃபா உங்களுக்கு குறைஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி உங்களால யாருக்கும் தேவையில்லாத பிரச்சனையும் சங்கடமும் வரக்கூடாது. யாராலையும் தேவையில்லாத பிரச்சனை உங்க வாழ்க்கையில ஏற்பட்டுறக்கூடாது. எந்த ஒரு அசிங்கங்கள் அவமானங்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு உங்களுக்காக, உங்களுடைய உடல் நலத்துக்காக, உங்களுடைய மனநலத்துக்காக வேண்டிக்கிட்டு இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைங்க. இது உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சு பண்ணணும். முதல் ஒரு ரூபாய் நாணயம் குலதெய்வத்தை நினைச்சு, அடுத்து இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயம் உங்க இஷ்ட தெய்வம். அது என்ன தெய்வமா வேணா இருக்கலாம். காளியா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், அம்பிகையா இருக்கலாம், வராகியா இருக்கலாம், சாய்பாபா, ராகவேந்திரர், மகா பெரியவா, இப்படி யாரா வேணா இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வமா வேணா இருக்கலாம். உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு தேய்பிறை அஷ்டமியில இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயம் முடிஞ்சு வைக்கும் போது உங்க உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீட்டுல வண்டி வாகன விபத்துகள் எதுவும் நிகழாம இருக்கணும். அதே மாதிரி லேண்டு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படக்கூடாது. சகோதர வழியில பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது. உங்களுக்கு தேவையில்லாத அலுவலக அசிங்கங்கள், அவமானங்கள் ஏற்பட்டுறக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க வேண்டிக்கிட்டு இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. தேய்பிறை அஷ்டமியில எந்த நேரமா வேணா இருக்கலாம். காலையில, மதியம், ஈவினிங் எப்ப வேணா இருக்கலாம். இந்த காயினையும் அதே மாதிரி தான். உங்க வேண்டுதல் நிறைவேறிய பின் எந்த தெய்வத்தை நினைச்சு நீங்க வேண்டுனீங்களோ அந்த தெய்வத்துடைய ஆலயம் சென்று அந்த நாணயத்தோட ஒரே ஒரு வாசனை மிகுந்த மலர் வச்சு உண்டியல்ல நீங்க செலுத்திட்டு வந்துருங்க. ஒரு சிலர் திருப்பதி பெருமாளுக்கு நினைச்சு வேண்டி இருப்பீங்க. ஆனா அங்க போக முடியாத சூழல் இருக்கு, ரொம்ப தூரமா இருக்கு, நான் பக்கத்துல இருக்க வேற ஒரு பெருமாள் கோவில்ல இந்த காயினை நான் செலுத்திடுறேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. எந்த தெய்வத்தை நினைச்சு நீங்க வேண்டுறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய சன்னிதானம் சென்றுதான் இந்த காயினை திரும்ப செலுத்தணுமே தவிர பழனி முருகனுக்கு வேண்டிக்கிட்டு பக்கத்துல இருக்க முருகன் கோவில்ல போய் நீங்க செலுத்தக்கூடாது. அடுத்து மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயம் முடிஞ்சு வைக்கும் போது உங்களுக்குன்னு பர்சனலா நிறைய பிரச்சனைகள் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைக்கா பஞ்சம். திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கும். தன்னுடைய கணவனோ மனைவியோ வேறு ஒரு நபரோட கூட பழகலாம், இல்ல ஒரு திருமணம் ஃபெயிலியர் ஆகலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம்ங்கிறது ஏற்படாம கூட இருக்கலாம். ஒரு சிலருக்கு தேவையில்லாத விபரீத நோய்கள் ஏற்படலாம், விபரீத பிரச்சனைகள் ஏற்படலாம், உள்ளுக்குள்ள பயம் ஏற்படலாம். உங்களுக்கு புதுசா ஒரு வியாதி வர மாதிரி புதுசு புதுசா பிரச்சனை ஆரம்பிச்சுட்டு இருக்கும். அது யார்கிட்ட இருந்து வரும்னா துலாம் ராசிக்காரர்கள் கிட்ட இருந்து தான் வரும். இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான தீர்வு, ஒரு நியாயமான கோரிக்கையை வேண்டுதலா வைக்கலாம். கண்டிப்பா உங்களுக்குன்னு சுயஜாதக அடிப்படையில சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு அஷ்டமாதிபதி தசா நடக்கும், ஒரு சிலருக்கு அசுப கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கலாம், ராகு கேது தசாபுத்தி சரியில்லாம இருக்கலாம் சுயஜாதகத்துல. இந்த மாதிரி என்ன தனித்துவமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வேலையில தனித்துவமான பிரச்சனைகள் இருக்கலாம், ஒரு நபரால நீங்க அதிகமா மிரட்டப்படலாம், உங்களால எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சக்சஸ் பார்க்க முடியல, அடுத்தடுத்து தோல்வி நீங்க சந்திச்சுட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னு வேண்டிக்கிட்டு இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைக்கணும். உங்க வாழ்க்கையில சொல்ல முடியாத ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், மற்றவங்க கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு, அந்த மாதிரி பிரச்சனைகளை வேண்டிக்கிட்டு இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இது தேய்பிறையில வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைக்கணும். இப்போ முதல்ல பஞ்சமி திதி, இரண்டாவது அஷ்டமி திதி, மூன்றாவது தேய்பிறை முதல் வெள்ளிக்கிழமை இப்படிங்கிறது ஆர்டர் கிடையாது. முதல்ல இதை பண்ணணும், செகண்ட் இதை பண்ணணும், தேர்ட் இதை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இதை மாத்தி மாத்தி கூட பண்ணலாம். தேய்பிறை துவங்கி முதல்ல வெள்ளிக்கிழமை வருதுன்னா இதை பண்ணிடுங்க, அடுத்து அஷ்டமி திதி வருதுன்னா அதை முடிச்சிருங்க, கடைசியா பஞ்சமி திதி வருதுன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை ஆர்டரா பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த மாதமா இருந்தாலும் சரி, தேய்பிறையில வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மூன்றாவது நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இந்த மூன்றாவது நாணயத்தை மட்டும் இரவு நேரத்துல முடிஞ்சு வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது மாலை ஆறு மணிக்கு மேல இந்த மூன்றாவது நாணயம் தேய்பிறையில வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமையில முடிஞ்சு வைக்கிறது விசேஷம். இந்த மூன்றாவது நாணயம் யாரை நோக்கி வேண்டணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் உங்க ஊர்ல ஒரு எல்லை அம்மன், எல்லை தெய்வம்னு இருப்பாங்க இல்லையா, ஊரின் கடைசி தெய்வம். அதாவது நீங்க ஒரு ஊர்ல இருக்கீங்கன்னா அந்த ஊர்ல நான்கு திசைகளில் எந்த திசையை வேணா எடுத்துக்கலாம், அந்த திசையின் இறுதியில் இருக்கக்கூடிய கோவில். உதாரணத்துக்கு நீங்க இருக்கும் ஊர்ல கிழக்கு நோக்கி கடைசியா ஒரு விநாயகர் கோவில் இருக்கு அப்படின்னா அந்த விநாயகர் கோவில் நீங்க எல்லை தெய்வமா எடுத்துக்கலாம். எதுவும் இல்லைன்னா அந்த ஊருக்கு எல்லையா ஒரு ஆத்தங்கரை இருக்கும், அந்த ஆத்தங்கரை விநாயகரை எடுத்துக்கலாம், அரச மரத்து விநாயகரை எடுத்துக்கலாம், யாரை வேணா எடுத்துக்கலாம். இல்ல ஒரு சிலருக்கு நீங்க இருக்க ஊர்ல ஒரே ஒரு கோவில் மட்டும்தான் இருக்குன்னா அந்த கோவில் தெய்வத்தை கூட எடுத்துக்கலாம். அந்த எல்லை தெய்வத்தை நினைச்சு நீங்க இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு வேண்டுதல் நிறைவேறிய பின் அந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு அந்த சுவாமியோடைய உண்டியல்ல செலுத்திட்டு வந்துருங்க. இந்த பரிகாரம் திடீர்னு உருவாக்கப்பட்ட பரிகாரம் எல்லாம் கிடையாது. உங்க பெரியவங்க கிட்ட, தாத்தா பாட்டி கிட்ட எல்லாம் கேட்டு பாருங்க, நிறைய பேர் இந்த பரிகாரத்தை பண்ணியிருப்பாங்க. இதிகாச நூல்கள்லையும் இந்த பரிகாரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம முன்னோர்கள் வழி வழியா செஞ்சு பலன் பெற்ற ஒரு சிறப்பான பரிகாரம் இது. நிச்சயமா நீங்களும் செய்து பார்த்து பலன் பெறுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த பரிகாரங்களை எல்லாம் மறந்துட்டு அடுத்து அடுத்து அடுத்துன்னு எத்த தின்னா பித்தம் தெரியுங்கிற மாதிரி புதுசு புதுசா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா பழமையான நம்ம முன்னோர்கள் செஞ்சு பலன் பெற்றதனால இந்த பரிகாரத்தை நீங்களும் பண்ணி பாருங்க. அவசியம் நூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட் பாசிட்டிவா கிடைக்கும், சக்சஸ் நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.